நமக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் தான் இந்த தெய்வ சன்னிதானங்களை தேடி போவோம். தெய்வ சன்னிதானங்களுக்குள்ளேயே இவ்வளவு பிரச்சனைகள். அது மாத்திரமல்ல, இந்த ஆலய இறைவனை வழிபடக்கூடிய ஆலயங்கள் மாத்திரமல்ல, தங்கக்கூடிய தங்குமிடங்களிலும் நடந்திருக்கக்கூடிய இந்த மிக பெரிதான மனித பேரவலம் இடம்பெற்று போயிருக்கிறது. காலை பொழுதிலே சந்திக்கிறோம். வணக்கம் மக்களே, வணக்கம் மித்ரா.
வணக்கம் உஷாந்தன், மக்களுக்கு வணக்கம். இந்த நாளில் கூட நேற்றைய தினம் நடைபெற்றிருக்கக்கூடிய அந்த மனித பேரவலம் கொடுத்திருக்கக்கூடிய துயரங்கள், இறந்திருக்கக்கூடிய அத்தனை பேரினுடைய ஆன்மாவும் அமைதியடைய வேண்டும் என்றும், அதே நேரத்திலே காயமடைந்தவர்கள் எல்லாம் பூரண சுகத்தோடு திரும்ப வேண்டும் என்றும் இந்த காலை பொழுதில் எல்லோருமாக சேர்ந்து பிரார்த்திப்பதுதான் இந்த நாளுக்கு பொருத்தமாக இருக்கும்.
மனித குலமே வெட்கி தலைகுனியக்கூடிய ஒரு சம்பவம் தான் இடம்பெற்று போயிருக்கிறது. இறைவன் உயிர் தெழுந்து இந்த மனிதர்களுக்காக பல்வேறு ஈகை பண்புகளை இந்த மண்ணிலே மனிதர்களெல்லாம் எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லக்கூடிய அந்த நாளிலே தான் அதிகமாக எல்லோருமே வந்து இந்த உயிர்த்தெழுந்த ஞாயிறை கொண்டாடி கொண்டிருந்தார்கள். சிலர் காலை பூஜைகளை முடித்து விட்டிருந்தார்கள், சிலர் உணவருந்திக் கொண்டிருந்தார்கள். இந்த வேளையிலே தான் எதிர்பாராமல் ஒரு சங்கிலி தொடர் போல தொடர்ச்சியாக பல்வேறு இடங்களிலே இந்த அனர்த்தம் நடைபெற்று போயிருக்கிறது. எங்களுக்கு இருக்கக்கூடிய தவறுகள், நாங்கள் இந்த மண்ணிலே சிதறக்கூடிய பாவங்களை எல்லாம் கழுவுவதற்காக இறைவனுடைய இந்த சந்நிதியை நாடி செல்கிற போது, அந்த சந்நிதியிலே வழிபட்டு கொண்டிருக்கிற போது நடந்திருக்கக்கூடிய இப்படியான விஷயங்கள் மாத்திரம் கிடையாது. இந்த நாட்டினுடைய அழகை தரிசிக்க வேண்டும், இந்த நாட்டிலே வந்து தங்களுடைய ஓய்வு காலங்களை சிறப்பாக கழிக்க வேண்டும் என்று வந்து தங்கியிருக்கக்கூடிய நட்சத்திர விடுதிகளிலே தங்கியிருக்கக்கூடியவர்களுக்கும் இப்படியான ஒரு அநீதி நடந்து போயிருக்கிறது. இது மதங்களுக்கு இடையிலான ஒரு பிரச்சனைகள் கிடையாது. அல்லது மதங்கள் என்பது எங்களை வாழ்விக்கத்தான், அல்லது நாங்கள் தவறுகள் செய்யாமல் சரியான முறையிலே வாழ்வதற்கும் வளர்வதற்குமாகத்தான் ஒவ்வொரு மதங்கள் இருக்கிறது. ஆனால் மதங்களினுடைய பெயராலே இந்த விஷயங்கள் நடந்து போயிருக்கிறதா என்ற சந்தேகத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. என்னதான் ஒவ்வொரு விதமான விஷயங்கள் இருந்தாலும் சரியாக 2009 மிகப்பெரிய ரத்தம் ஒன்றை இந்த தீவு கண்டு போயிருந்தது. 10 ஆண்டுகள் கழித்து 2019 அதே காலப்பகுதிக்கு அண்மித்த ஒரு காலப்பகுதியிலே இப்படியான துன்பியல் நடந்து போயிருக்கிறது. என்னதான் இருந்தாலும் கூட நாங்கள் எல்லோரும் மனிதர்கள் தான். மாண்டு போயிருக்கக்கூடிய எல்லோருக்காகவும் இந்த நாளிலே பிரார்த்தித்துக் கொள்வோம். இந்த பிரார்த்தனைகள் மட்டும்தான் என்றைக்குமே துணை நிற்கக்கூடியது. இறைவன் ஏன் இப்படியெல்லாம் இந்த மண்ணையும் இந்த மக்களையும் சோதிக்கிறார் என்பதுதான் இன்னும் ஒரு விஷயமாக இருக்கிறது. காலை பொழுதிலே ஒரு நேற்றைய நாளில் நடந்திருக்கக்கூடிய துன்பியல்கள் அதற்கு அப்பாலே வந்து எல்லோருமே ஆற்றாமைகளோடும் கவலைகளோடும் அழுத குரல்களோடும் இழப்புகளோடும் தான் இன்றைய காலை பொழுது விடிந்திருக்கிறது. ஆனால் நேற்றைய காலை பொழுது படி விடிந்திருக்காது. உற்சாகமாக எல்லோருமே தங்களுடைய காலைகளை விடித்துக் கொண்டாலும் கூட இன்றைய நாள் எங்களுக்கு அவ்வளவு கொண்டாடக்கூடிய நாளாக இருந்துவிட முடியாது.
நிச்சயமாக ஏதோ ஒரு கொண்டாட்டத்துக்காக நிகழ்வுகள் எல்லாம் தவக்காலங்கள் எல்லாம் முடிந்துவிட்ட பிற்பாடு ஏதோ ஒரு கொண்டாட்டத்துக்கு தயாரான மனநிலையில் தான் அன்றைய காலை பொழுது இருந்திருக்கும். தங்களுடைய சோகங்களை எல்லாம் இறைவனுக்கு முன்னால் அல்லது இறைவனுடைய சந்நிதியிலே கொட்ட போயிருப்பார்கள். அதே நேரத்தில் சாதாரணமாக பொதுவெளியில் இருந்திருக்கக்கூடியவர்கள் மகிழ்ச்சியாக உல்லாசமாக அந்த நாளை கழிப்பதற்காக இருந்திருப்பார்கள். அவர்களுடைய எண்ணங்களை எல்லாவற்றையும் தவிடு பொடியாக்குற அளவுக்கு யாருமே எதிர்பாராத நேரத்திலே வந்து இப்படியான அசம்பாவிதங்கள் தொடர்ச்சியாக எல்லா பிரதேசங்களிலும் நடந்திருக்கிறது. மக்களுடைய அந்த நாளை வந்து நேற்றைய தினத்தினுடைய கொண்டாட்டங்கள், இறைவன் உயிர்த்தெழுந்திருக்கக்கூடிய அந்த நாளிலே எத்தனையோ உயிர்கள் காவு வாங்கப்பட்டிருக்கின்றன. மிலேச்சத்தனமான ஒரு கொடிய தாக்குதல் ஒன்று நடந்தேறியிருக்கிறது. நாங்கள் எப்போதும் அழுது கொண்டிருப்பது போல யாருக்கு எந்த மூலையில் எந்த துன்பம் நடந்தாலும் அழுபவர்கள் நாங்களாக இருப்போம். ஏனென்று சொன்னால் உயிர்களுக்கான பெருமதியும் அது உயிர்கள் போகிற போது எங்களுடைய உறவுகள் பிரிகிற போது ஏற்படக்கூடிய வலியையும் அனுபவித்து இருக்கக்கூடியவர்கள் நாங்கள். அது மாதிரி தான் நேற்றைய தினமும் எங்களால் வீடுகளிலே இருந்து கொண்டு அழத்தான் முடிந்திருக்கிறது. அவர்களுக்காக அனுதாபப்படத்தான் முடிந்திருக்கிறது. என்ன நடந்து கொண்டிருக்கிறது நாட்டில், இறைவனே இப்படி செய்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லி ஒரு ஏக்க பெருமூச்சோடு அந்த நாளை நேற்றைய தினத்தை கடந்து இன்றைக்கும் அதே கனதியான நினைவுகளோடு கடக்கத்தான் முடிந்திருக்கிறது எங்களால். அந்த மக்களுக்காக எங்களுடைய காலையை அல்லது இந்த நாளை இனிமேல் இப்படியான நிகழ்வுகள் எல்லாம் நடக்கக்கூடாது என்று சொல்லி பிரார்த்திப்பதையும் ஏங்குவதையும் தாண்டி எங்களுக்கு வேறு வழிகள் கிடையாது.
அது மாத்திரம் கிடையாது, முன்பாக இருந்திருக்கக்கூடிய ஒரு 10 ஆண்டுகள் 12 ஆண்டுகளுக்கு முதல் இருந்திருக்கக்கூடிய காலநிலைகள் சூழல் நிலைமைகளை எங்களை நேற்று நாள் ஞாபகப்படுத்தி விட்டு போனது. மாலை 6 மணியிலிருந்து இன்று காலை 6 மணி வரை ஊரடங்கு சட்டம் முற்றுமுழுதாக அமலில் இருந்தது. முற்றுமுழுதாக கட்டுப்பட்ட ஒரு சமூகமாக நாங்கள் மாறியிருக்கிறோம். ஆலயங்களுக்கு தொடர்ச்சியாக பாதுகாப்புகள் வழங்கப்பட்டிருக்கிறது. இப்படியான விஷயங்கள் நாம் இருக்க என்னதான் எது எப்படி நடந்தாலும் கூட நல்ல சிந்தனைகளை நாங்கள் எங்களுக்குள்ளே வளர்த்துக் கொள்ள வேண்டும். அடுத்தவன் கல்லறிகின்றான் என்பதற்காகவும் அடுத்தவன் எங்களை பார்த்து ஏசுகிறான் என்பதற்காகவும் நாங்கள் பதிலளித்துக் கொண்டிருக்க முடியாது. எங்களிடத்தில் இருக்கக்கூடிய நல்ல சிந்தனைகளை நாங்கள் வளர்த்துக் கொள்வோம்.
நீங்கள் அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும் என்று சொல்லி மணிக்கணக்காக உபதேசங்கள் செய்வதை காட்டிலும் அல்லது அவர்களுடைய வாழ்க்கையை வழிப்படுத்துவதற்காக நீங்கள் வெறுமனே வாய் வார்த்தைகளால் சொல்வதை காட்டிலும் நேரடியாக உதவி செய்து ஒரு கணப்பொழுதாவது உதவி செய்து மற்றவர்களுக்கு முன்மாதிரியாக இருக்கலாம். நேற்றைய தினம் கூட நடைபெற்றிருக்கக்கூடிய சம்பவங்கள் உடனடியாக அறிவிக்கப்பட்டிருந்தது. காயப்பட்டவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போது அவர்களுக்கான இரத்த தேவை அதிகமாக இருக்கிறது அல்லது இரத்த பற்றாக்குறை இரத்த வங்கிகளிலே நிலவுவதாக அறிவிக்கப்பட்ட அடுத்த கணமே மக்கள் திரண்டிருந்தார்கள். உதவி செய்வது என்பது இந்த இக்கட்டான சூழ்நிலை ஏற்படுகிற போதுதான் எங்களுடைய ஒற்றுமை எங்களுடைய கண்களுக்கு முன்னால் காட்டப்படுகிறது அல்லது நாங்கள் எவ்வளவு சிறந்த முன்மாதிரியாக செயற்பட்டு கொண்டிருக்கிறோம் என்பது இப்படியாக பிரச்சனைகள் ஏற்படுகிற போதுதான் எங்களுக்கே தெரிய வருகிறது. நேற்றைய தினம் கூட உதவுகின்ற மனப்பான்மையை அதிகப்படியாக காணக்கூடியதாக இருந்தது. சொல்லப்பட்ட சில நிமிட கதையிலேயே மக்கள் அங்கே சென்று ரத்தங்களை தானம் செய்ததை கூட நேற்றைய தினம் காணக்கூடியதாக இருந்தது.
அது மாத்திரம் கிடையாது, யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையிலிருந்து நாராயண்பேட்டை வைத்தியசாலை வரை இந்த குருதி மாற்றீடு செய்யப்பட முடியும் என்று சொல்லப்பட்டதுக்கிணங்க நகரில் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையினுடைய இரத்த வங்கி முற்றுமுழுதாக நிரம்பி போனது. குறிப்பிட்ட சில நிமிஷங்கள் தான் சமூக வலைதளங்களில் இந்த தகவலை பகிர்ந்துவிட்டு பலரெல்லாம் பேசிக்கொள்வார்கள், இந்த சமூக வலைத்தளங்கள்லாம் எதற்கு இருக்கிறது, எப்படி இருக்கிறது என்று சொல்லி. ஆனால் இருந்தாலும் கூட இந்த விஷயத்தில் மிகப்பெரிய வெற்றியை நிகழ்த்தி காட்டியிருக்கிறது. அந்த இரத்த வங்கி பிரிவுக்கு சென்று பார்க்கிற போது உண்மையிலே நெகிழ்ச்சியாக இருந்தது. இளையவர்கள் சிலரெல்லாம் நேற்றைய நாளிலே தான் முதன் முதலாக தங்களுடைய குருதிகளை கொடுக்க முன் வந்திருக்கிறார்கள். இதுவரை காலமும் குருதி கொடுத்திருக்காத பல நபர்களுக்கான குருதி வழங்கக்கூடிய வாய்ப்பு நேற்றைய நாளில் இவர்கள் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டார்கள். போதனா வைத்தியசாலையிலே சேகரிக்கப்பட்டிருக்கக்கூடிய குருதி இன்று காலை பொழுதிலே வந்து நாரஹேன்பிட்டி வைத்தியசாலையை சென்றடைந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அங்கே பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய குருதி வேண்டி இருக்கக்கூடிய அவர்களுக்காக அந்த குருதி எல்லாம் ஏற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது. பலியானவர்கள் தவிர இன்னும் பலர் பரிதவித்துக் கொண்டிருக்கிறார்கள். மிகப்பெரிய காயங்கள், பிஞ்சுகள் சிலருடைய புகைப்படங்களை நேற்றைய நாளிலேயும் இன்று காலை பொழுதிலும் பார்க்க கிடைத்தது. உண்மையிலே இவர்களை இறைவன் காப்பாற்றியதை விட இவர்களையும் எடுத்திருக்கலாம் என்று சிந்திக்க தோன்கிறது. ஒவ்வொரு அவயவங்களும் மிக ஆழமாக தாக்கப்பட்டிருக்கிறது. இன்னுமே அவர்களுடைய இரத்த போக்கு என்பது ஓய்ந்த பாடாக இல்லை. இப்படியான வேளைகளிலே வந்து ஏன் இன்னும் இந்த இளையவர்களை சின்னவர்களை இந்த இறைவன் வஞ்சிக்கிறான் என்பது ஒரு பக்கமாக இருக்கிறது. நேற்று நாளை பொறுத்தவரையிலே கொச்சிக்கடையிலே இருந்திருக்கக்கூடிய புகைப்படத்தை நாங்கள் ஆரம்பத்திலே பார்த்தோம். காலையிலே அங்கே வழிபாடுகள் இடம்பெறக்கூடிய புகைப்படம் எல்லாவற்றையுமே பார்க்க கிடைத்தது. அதற்கு பிறகு இவ்வளவு அழகாக அந்த இறைவன் சந்நிதியிலே வந்து எல்லோருமே வழிபடக்கூடிய புகைப்படங்கள், பிறகு அங்கிருந்து எழுந்திருக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய அதிர்வலைகள், ஒரு வாகனத்திலே செல்லக்கூடிய ஒருவர் அந்த வாகனத்திலே பொருத்தப்பட்டிருக்கக்கூடிய மறைகாணியினுடைய உதவியோடு சில காணொளிகளை எடுத்திருக்கிறார். அவர் வேண்டுமென்று எடுக்கவில்லை, அதை கடந்து போகிற போது எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய காணொளி. அமைதியாக வழிபட்டுக் கொண்டிருக்கிறவர்களெல்லாம் இருந்தா போகல எழும்பக்கூடிய புகை மண்டலம் என்பது ஒட்டுமொத்த அத்தனை பேருக்கும் அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. பின்புறமாக வெடித்திருக்கக்கூடிய அந்த வெடிகுண்டு என்று சொல்லப்படக்கூடியது பலரை பாதிப்படைய செய்திருக்கிறது. இறைவனை நீண்டு மிக நீண்ட தூரமாக முழந்தாளிட்டு வழிபடுபவர்கள் இருக்கிறார்கள். அந்த பாதை நீளமும் பின்புறமாக இருந்து முன்புறம் வரையும் வந்து முழந்தாளால் நடந்து சென்று வழிபடக்கூடியவர்கள் எல்லாம் வழிபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய காலை பொழுதிலே தான் இப்படியான விஷயம் இடம்பெற்றிருக்கு. தனியே ஒன்றோடு இவைகளெல்லாம் முடிந்துவிடும் என்று சொல்லி நாங்கள் எங்களை ஆசுவாசப்படுத்திக் கொண்டிருக்க, தொடர்ச்சியாக மட்டக்களப்பு இப்படியாக எல்லா பகுதிகள், தங்ககங்கள், விருந்தினர் விடுதிகள் என்று சொல்லி வகை தொகை இல்லாமல் இந்த மனித பேரவலம் நடந்து போயிருக்கிறது. சம்பந்தப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் உண்மையிலே ஒரு முறை சிந்தித்து பார்க்க வேண்டும். மனித குலம் நாங்கள் எல்லாருமே வாழத்தான் வந்திருக்கிறோம், வன்முறைகளை வளர்க்க இல்லை என்பது ஒரு விடயமாக இருக்கிறது.
இது இப்படி இருக்க நாட்டிலே நடைபெற்றிருக்கக்கூடிய நேற்றைய தினம் நடந்திருக்கக்கூடிய அரங்கேறி இருக்கக்கூடிய அந்த பிரச்சனை, மக்கள் இன்னமும் கூட ஒரு இறுக்கமான மனநிலையிலே, இன்னமும் கூட தொடர்ச்சியாக என்ன நடக்கும் அல்லது ஒரு பீதியான மனநிலை. இங்கே 10 ஆண்டுகளுக்கு முற்பாடு யுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற போது எப்படியான மனநிலை ஒன்று இருக்கிறதோ இருந்திருந்ததோ அதே மாதிரியான ஒரு மனநிலை தான் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எல்லோருக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. பொதுவாக 10 ஆண்டுகள் இடைவெளிக்கு பின்னால் ஒரு அமைதியான வாழ்க்கையை முன்னெடுக்க விரும்பியவர்கள் அல்லது இது மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இனிமேல் ஏற்படக்கூடாது என்று சொல்லி பொதுவாக பிரார்த்தனைகள் எல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கும். இப்படியாக இருக்கிற போது மக்கள் எதிர்பாராத நேரத்திலே நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த குண்டுவெடிப்புகள் அவர்களை ஆட்டி வைத்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அதிகமானவர்கள் இன்னமும் கூட சிகிச்சைக்காக வைத்தியசாலைகளில் தங்கியிருக்கிறார்கள். தனியார் மருத்துவமனைகள் எல்லாம் எந்த விதமான செலவீனங்களையும் அறவிடாமல் சிகிச்சை அளிப்பதற்கு முன் வந்திருக்கிறது. இப்படி இருக்க அதிகப்படியான பாதுகாப்பை பொறுத்த வரைக்கும் அதிகப்படியான தொகை பாதுகாப்புக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அல்லது நாட்டினுடைய பாதுகாப்பு அமைச்சராக இருக்கக்கூடியவர் அல்லது நாட்டினுடைய அதிபராக இருக்கக்கூடியவர் பாதுகாப்புத்துறை சார்ந்து தன் அந்த அதிகாரத்தை கையிலே எடுத்திருக்கிறார். ஒரு நிகழ்வு நடந்து முடிந்ததன் பிற்பாடு அதற்கான விசாரணைகளை எல்லாம் முன்னெடுப்பது ஒரு பக்கம் இருக்க, நாட்டிலே இப்படியான சம்பவங்கள் ஏற்படாமல் தடுக்க வேண்டியதும் பாதுகாப்பு துறையினுடைய மிக முக்கியமான கடமையாக இருக்கிறது.
நிச்சயமாக ஸ்ரீலங்காவை பொறுத்தவரை இந்த விடயம் மிக அதிகமாக பேசப்படுகிறது. பாதீடு சம்பந்தமான விவாதத்தின் போதும் மிக தெளிவாக தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் கேட்டார்கள், போர் ஓய்ந்ததுக்கு பிறகு இவ்வளவு பெரிய தொகை எதற்காக பாதுகாப்பு செலவினங்களுக்காக ஒதுக்கப்படுதுன்னு சொல்லி. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, ஸ்ரீலங்காவினுடைய அரசு தலைவரை பொறுத்தவரையிலே இன்று வரை அவர் நாட்டிலே இருந்தது கிடையாது. நேற்று முன்தினம் ஒரு அரசு ரீதியான விஜயமாக சிங்கப்பூர் சென்றிருந்தார். சிங்கப்பூரில் இருந்தவாறு தான் அவர்கள் இந்த விஷயங்களை நேரடியாக பேசியிருக்கிறார். ஆனால் சில விஷயங்களை மிக தீர்க்கமாக பேசினாலும் கூட சம்பவ இடத்திற்கு சிலர் சென்றிருக்கிறார்கள். பலர் தங்களுடைய அஞ்சலிகளை, தங்களுடைய இரங்கல் உரைகளை, இதற்கெதிரான கண்டனங்களை மிக வலிதாக வெளியிட்டிருக்கிறார்கள். உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இடங்களும் நேற்றெல்லாம் ஈபிள் கோபுரத்தில் வந்து மின் விளக்குகள் முற்றுமுழுதாக அணைக்கப்பட்டு இவர்களுக்கான அஞ்சலிகள் செலுத்தப்பட்டிருக்கிறது. பல உலகினுடைய அரசியல் தலைவர்கள் தங்களுடைய அஞ்சலிகளை தெரிவித்திருக்கிறார்கள். இவற்றுக்கு எதிரான, மனித குலத்துக்கு எதிரான இந்த நடவடிக்கைகளுக்காக அவர்கள் எல்லோருமே வந்து மிக வலிமையாக தங்களுடைய கண்டனங்களை வெளியிட்டிருப்பதாக கீச்சக பக்கங்களில் இருந்து தகவல்களை பெற கிடைத்தது. சம்பவம் இடம்பெற்று சில நிமிஷங்களை வந்து ஸ்ரீலங்காவினுடைய முன்னாள் அரசு தலைவராக இருக்கக்கூடிய மஹிந்த ராஜபக்ஷ சம்பவம் நடைபெற்றிருக்கக்கூடிய கொச்சிக்கடை புனித அந்தோணியார் தேவாலயத்திற்கு விரைந்து அந்த இடத்திலே மக்களுடைய நிலைமைகளை பார்வையிட்டு வைத்தியசாலையில் இருக்கக்கூடியவர்களையும் பார்வையிட்டிருக்கிறார். ஸ்ரீலங்கா அரசிலே வந்து முக்கியமான அமைச்சு பதவியில் இருக்கக்கூடிய அமைச்சர் மனோ கணேசன் உள்ளிட்ட பலர் இந்த விஷயங்களிலே சம்பவ இடங்களுக்கு சென்றிருக்கிறார்கள். நேரடியாக மக்களோடு இந்த விஷயங்களை பேசியிருக்கிறார்கள். இப்படி இருக்கக்கூடியதாக மட்டக்களப்பிலும் சியோன் தேவாலயத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய தாக்கம் என்பதும் அபரிவிதமாகத்தான் இருந்திருக்கிறது. இவற்றை விட உணவுச் சாலைகள் என்பது மக்கள் காலை பொழுதிலே வந்து தங்களுடைய வழிபாடுகளை முடித்துவிட்டு அல்லது இந்த நாட்டிலே வந்து இந்த நாட்டு நிலைமைகளை பார்வையிடுவதற்கு வந்திருந்த போது ஸ்ரீலங்காவினுடைய முக்கியமான சமையல் கலை நிபுணராக இருந்திருக்கக்கூடிய ஒருவர் கூட நேற்றைய நாளினுடைய காலை பொழுதிலே மாண்டு போயிருக்கிறார். அவருடைய மகள் ஒரு தனியார் அரசு தொலைக்காட்சியிலே வந்து செய்தி வாசிப்பாளராக பணியாற்றி கொண்டிருக்கிறார். இப்படி இருவரும் வந்து ஒரே சம்பவத்திலே மாண்டு போயிருக்கிறார்கள். வகை தொகை இல்லாமல், அது மாத்திரமல்ல, விடுமுறையை கழிப்பதற்காக ஒவ்வொரு புலம்பெயர் தேசங்களும் வந்திருக்கக்கூடிய தமிழர்கள் சிலரும் இந்த விஷயங்களிலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். சுவிஸ் நாட்டிலிருந்து இங்கு வந்திருக்கக்கூடியவர்கள் இருவர் குடும்பமாக இறந்து போயிருக்கிறார்கள், விடுமுறையை கழிப்பதற்காக வந்தவர்கள். இப்படியான விஷயம் எல்லாம் இருக்க, இப்படியான அநியாயங்கள், அக்கிரமங்கள் அல்லது மனித குலத்துக்கு எதிரான நடவடிக்கைகள் இந்த மண்ணிலே நடந்தாலும் இன்னும் மண் மீதான பற்று என்பது அதிகமாக மக்களிடத்தில் இருக்கிறது. யாழ் மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் சரி, ஏனைய இடங்களை பொறுத்தவரையிலும் சரி, இருக்கக்கூடிய முஸ்லீம் அமைப்புகள் சார்ந்தவர்கள் எல்லோருமே வந்து ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடிய அவர்களுடைய ஆயர்களுடைய தந்தையாக இருக்கக்கூடிய இடத்துல சென்று இந்த விஷயங்களை பேசியிருக்கிறார்கள். இதற்கும் தங்களுக்கும் இடையிலான தொடர்புகள், அது இப்படியான வன்முறை சம்பவங்கள் இடம்பெற்றக்கூடிய விஷயங்களை மறந்து கொள்ளுமாறு அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலே இது நியாயமானதான். மதங்களுக்கு இடையிலான போட்டி கிடையாது. ஆரம்பத்தில் சொன்னது போலத்தான் ஒவ்வொரு மதங்கள் என்று சொல்லக்கூடியவையும் வந்து மனிதர்களை வழிபடுத்துவதற்கும் அவர்களை தீய வழிகளில் சொல்ல விடாமல் அவர்களை வழிபடுத்துவதற்குமான ஒரு ஊடகமாக தன் மதங்கள் இருக்கிறதே தவிர ஒருவரோடு போட்டி போட்டு சண்டை பிடித்து கொண்டு இப்படியெல்லாம் உயிர்களை மாய்த்துக் கொள்கிற அளவிற்கு இந்த மதங்கள் இருக்க முடியுமா என்ற மிகப்பெரிய கேள்வியும் வந்து எல்லோரிடத்திலும் இருக்கிறது. இதற்கு அப்பாலே வந்து இந்த சம்பவத்தோடு தொடர்பட்டவர்கள் யார் என்று இன்னுமே உறுதிப்படுத்தப்படவில்லை. இந்த வேளையில வந்து அவர்கள் மீதும் இவர்கள் மீதும் ஒவ்வொருவர் மீதும் குற்றம் சாட்டுவது என்பது நியாயமற்ற ஒரு விடயமாகத்தான் இருக்க முடியும். குற்றங்கள் யார் செய்திருந்தாலும் கூட அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் என்பதில் வந்து மாற்று கருத்துகளுக்கு இடம் கிடையாது. அவர்களுக்கு மிக அதிக அளவிலான தண்டனை இருக்கக்கூடியவற்றிலே மிக அதிகளவான தண்டனைகள் கொடுக்கப்பட்டாக வேண்டும். இதில் வந்து மாற்று கருத்துகளுக்கு இடம் கிடையாது என்பதிலே உறுதியாக இருக்க வேண்டும். சம்பவங்கள் எல்லாம் நடைபெற்று முடிந்திருக்கிறது. இனி இப்படி ஒரு விடயங்கள் இந்த மண்ணிலே அல்லது இந்த நாட்டிலே நடைபெறாமல் இருப்பதற்காகத்தான் எல்லோருமே முயற்சிப்போம். ஒவ்வொரு தேசங்களிலும் வந்து இந்த விடயங்கள் தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒரு பாதிப்பு என்பது ஆசை ஆசையாய் சேர்ந்து வாழ்ந்திருக்கக்கூடிய குடும்பத்தை இழப்பது என்பது எல்லாவற்றாலும் ஒரு இந்த சம்பவங்கள் எல்லாம் ஒரு வழிபடக்கூடிய எங்களுடைய பாரங்களை இறக்கி வைத்து விட்டு சென்று வழிபடக்கூடிய ஆண்டவன் சன்னிதானங்களிலே இடம்பெறுவது என்பது அவ்வளவு ஏற்றுக்கொள்ள முடியாத விடயம் தான். இது எல்லோருக்குமே பொதுவாக பொருந்தக்கூடியதாக இருக்கும். என்னதான் நடந்தாலும் பாதிக்கப்பட போவது மனிதர்கள் தான். ஆனால் விலங்குகளிடத்திலே இப்படியான குணங்கள் கிடையாது. அடுத்தவர்கள் மீது ஒரு குரங்கினுடைய புகைப்படத்தை எல்லோருமே பார்த்திருப்பீர்கள். தாய் இல்லாமல் தவிக்கக்கூடிய நாய்க்குட்டிக்கு அது பால் ஊட்டுகிறது. அதே போலத்தான் இந்த மிருகங்களிடத்தில் இப்படியான விஷயங்கள் கிடையாது. இவர் எதிரி, இவர் எனக்கு பிடிக்காதவர், ஆகவே வந்து இவரை கொல்ல வேண்டும், இவரெல்லாம் அழிக்க வேண்டும் என்று சொல்லி எந்த விலங்குகளுமே யோசித்தது குறைவு. ஆனால் மனிதனிடத்திலே மட்டும் இந்த விடயங்கள் தொடர்ச்சியாக இருந்து கொண்டிருக்கிறது. அதுக்கு பின்னதான நிலைமை என்பது அதிகமான பதற்றத்தை தோற்றுவித்திருக்கிறது. யாழ் போதனா வைத்தியசாலையிலிருந்து குருதிகள் கொண்டு செல்லப்படுகிறது என்பது ஒரு புறமாக இருக்க, மக்கள் அதிகமாக கூடுகிற இடங்கள் எல்லாவற்றுக்கும் செல்ல வேண்டாம் என்ற கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இது போன்ற விசாரணைகளுடைய அடிப்படையிலே ஸ்ரீலங்காவினுடைய குற்றப்புலனாய்வு திணைக்களம் நீண்ட அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. இதே போன்று இன்னும் 180க்கும் மேற்பட்டோர் மக்களோடு மக்களாக கலந்திருப்பதாக அவர்களுடைய அறிக்கையிலே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே எந்த இடங்களிலும் உங்கள் ஊர் சாராத புதிய ஒருவரை கண்டிருந்தால் உடனடியாக 119 என்ற ஸ்ரீலங்காவினுடைய காவல்துறையினுடைய அவசர இலக்கத்திற்கு அறிவிக்குமாறு சொல்லப்பட்டிருக்கிறது. அதிகமாக ஒன்று கூடுவதை தவிர்க்குமாறு கேட்டிருக்கிறார்கள். எனவே வந்து இந்த விடயங்களிலே எல்லோருமே கவனம் செலுத்த வேண்டும். இது போன்ற இன்னொரு துன்பியலுக்காக இந்த மண் இன்னுமே தயார்பட்டு விடவில்லை.
நிச்சயமாக ஏற்கனவே சொல்லியிருந்தது போல இது வெறுமனே எங்களுடைய நாட்டிலே மட்டும் நடைபெற்றிருக்கக்கூடியது கிடையாது. தொடர்ச்சியாக எல்லா நாடுகளையும் யுத்தம் வந்து எட்டி பார்த்திருக்கிறது. கொஞ்ச நாளைக்கு முன்னால பிரே ஃபார் ஸ்ரீயா என்ற வார்த்தைகள் எல்லாம் மாறி நேற்று பிரே ஃபார் ஸ்ரீலங்கா என்கிற வார்த்தைகள் அதிகப்படியாக பகிரப்பட்டதை காணக்கூடியதாக இருக்கிறது ஹேஷ்டேக்கள் வழியாக. அந்த அளவுக்கு ஒரு சமூக பிரச்சனை அல்லது ஒரு நாட்டிலே பிரச்சனை ஏற்படுகிறது என்று சொன்னால் அதிகப்படியான பாதுகாப்புக்கான அதிகப்படியான ஒதுக்கீடுகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நாடு அது சார்ந்த முன்னாயத்தங்களை செய்திருக்க வேண்டும். அல்லது இப்படியான ஒரு சம்பவம் நடந்ததன் பிற்பாடு இது மாதிரியான நடவடிக்கைகள் நடைபெறாமல் பார்த்து கொண்டிருக்க வேண்டும். ஏற்கனவே இது மாதிரியான சிறிய சிறிய சம்பவங்களை நாட்டில் தொடர்ச்சியாக கடந்த 2 ஆண்டுகளில் நாங்கள் கண்டிருக்கிறோம். இதே மாதிரி சமூக வலைத்தளங்கள் எல்லாம் முடக்கப்பட்ட நடவடிக்கைகள் கூட அல்லது மதம் சார்ந்த பெயரிலே அரங்கேறி இருக்கக்கூடிய நிகழ்வுகளை எல்லாம் கடந்த ஆண்டுகளிலும் நாங்கள் கடந்து வராமல் இல்லை. அந்த நேரத்திலே குறிப்பிடப்பட்டது போல பயங்கரவாத அமைப்புகளுக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் கணிசமான அளவிலே சென்று சேர்க்கிறார்கள் என்கிற தகவல் சென்ற வருடம் புலனாய்வு பிரிவால் வெளியாகி இருக்கக்கூடிய சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. இப்படி இருக்க ஒரு நாட்டிலே புலனாய்வு பிரிவால் அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது மக்களுடைய பாதுகாப்பு தொடர்பாக. அந்த நடவடிக்கைகளை நீங்கள் உள்ளக ரீதியாக மேற்கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி நேற்று அமைச்சர் கருத்து தெரிவித்திருக்கிறார் நேற்று நடைபெற்ற விசேடமான ஒன்று கூடலிலே. இப்படி இருக்கக்கூடியவர்கள் அது தொடர்பான தகவல்களை பொதுமக்களுக்கு வெளிப்படையாக வழங்கி இருக்கலாம். ஒன்று கூடக்கூடிய இடங்களுக்கு பாதுகாப்புகளை அதிகப்படியாக நியமித்திருக்கலாம். அல்லது மக்களுக்கு இது மாதிரியான அறிவுறுத்தல்களை முன்னேற்பாடாக வழங்கப்படுகிற போது அவர்கள் தங்கள் சார்ந்த பாதுகாப்பு நடவடிக்கைகளில் முன்னேற்பாடாக ஏற்படுத்தி கொண்டிருப்பார்கள். இப்படியான சம்பவங்கள் நடைபெறுவதை ஓரளவுக்கு இன்னும் குறைத்திருக்கக்கூடிய நடவடிக்கைகள் எல்லாம் உங்களுடைய இந்த அசமந்த போக்குகள் குறைத்திருக்கிறது. அல்லது மக்களினுடைய நம்பிக்கையையும் அந்த நாளுக்கான கனவையும் கொண்டாட்டத்தையும் கூட உங்களுடைய அசம்பந்தமான போக்குகள் தவிடுபொடியாகி இருக்கு. ஏற்கனவே சொல்லியிருந்தது போல எதிர்கட்சி தலைவர் சொல்லியிருக்கிறார், 3 படைகளையும் மதிக்காதது அல்லது அவர்களுக்கான அதிகாரங்களை அவர்களுக்கான பரப்புகளை குறைத்ததுதான் மிக மோசமான காரணமாக இருக்கிறது இப்படியான சம்பவங்கள் ஏற்பட்டதுக்கு என்று சொல்லியிருக்கிறார். இந்த புலனாய்வு பிரிவுகளாக இருந்தாலும் சரி அல்லது முப்படை அமைப்புகளாக இருந்தாலும் சரி, சாதாரணமாக நாட்டிலே ஒரு குழப்ப நிலை ஏற்படுகிற போது முன்னால் அரசியல் கைதிகளை விசாரிக்கக்கூடிய ஒரு நிலை மட்டும்தான் அதிகப்படியாக காணப்பட்டதே தவிர இது மாதிரியான விசாரணைகள் அல்லது வேறு ஏதும் சக்திகள் அல்லது வேறு ஏதும் புல்லுருவிகள் எல்லாம் நாட்டிலே இருக்கிறார்களா என்கிற கேள்வியிலே அவர்கள் விசாரிக்கக்கூடிய தன்மை ஒன்று இருந்திருக்கவில்லை என்பது மக்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகமாக இருக்கிறது.
பல்வேறு அச்சுறுத்தல்களோடு மக்கள் தங்களுடைய வாழ்க்கைகளை வாழ ஆரம்பிக்கவில்லை. நேற்று நாளிலே வந்து பல்வேறு கொண்டாட்டங்களுக்கு ஒட்டுமொத்தமாக எல்லோருமே தயாராக இருப்பார்கள். ஆனால் அதை கொண்டாட முடியாமல், கொண்டாடுவதற்கான மனநிலை இல்லாமல், அல்லது இன்றைக்கெல்லாம் அதை பற்றி பேசுவதற்கு அல்லது ஏனைய காரியங்களை செய்வதற்கான கடமைகள் கூட அதுக்குரிய மனநிலையில் கூட யாருமே இருந்தது கிடையாது. அதனால தான் ஸ்ரீலங்காவில் வந்து 2 நாட்கள் விசேட விடுமுறையாக பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கிறது. வடமாகாணம் சார்ந்திருக்கக்கூடிய எல்லா நிறுவனங்களும் அல்லது வடமாகாணத்துக்கு உட்பட்டிருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு நேற்று தினம் ஆளுநர் அவர்கள் அழைப்பு விடுத்தார். ஒரு நாள் விடுமுறை வழங்குவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்படி ஒட்டுமொத்தமாக அனைத்து விதமான அரசு நிறுவனங்களும் இழுத்து மூடப்பட்டிருக்கிறது. அந்த நிறுவனங்களுடைய செயற்பாடுகள் இல்லாமல் செய்யப்பட்டிருக்கிறது. இப்போதைக்கு இந்த விஷயங்கள் எல்லாம் இருக்கு. நேற்றைய நாளிலே நாங்கள் இன்றைய நிகழ்ச்சியினுடைய ஆரம்பத்தில் சொன்னது போலத்தான் ஒரு மறைக்காணியிலே பதிவாகி இருக்கக்கூடிய ஒரு வாகனத்தில் செல்கிற போது இந்த சம்பவங்கள் பதிவாகி இருப்பதாக சொல்லியிருந்தோம். அது உட்பட பல்வேறு விதமான பாதிப்புகள் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய காணொலியை நேற்று முற்றுமுழுதாக IBC Tamil தொலைக்காட்சி தந்திருந்தாலும் கூட நேற்றைய தினம் தவறவிட்டவர்கள் இன்றைய நாளில் நிகழ்ச்சியை பார்த்துக் கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு நினைவூட்டலுக்காக இன்னும் ஒரு காணொலி காத்திருக்கிறது, பார்க்கலாம்.
இப்படியாக பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்கள் எல்லோருடைய குடும்பங்களோடும் அல்லது பாதிக்கப்பட்ட மக்களை சார்ந்திருக்கக்கூடிய எல்லோரோடும் எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்களையும் நாங்கள் பகிர்ந்து கொள்கிறோம். மாண்டவர்கள் மாண்டவர்கள் தான், அவர்கள் மீண்டு வரப்போவது கிடையாது. ஆனால் அவர்களுடைய இழப்பு என்பது ஆற்ற முடியாது. அதுவும் மிக மோசமான மிலேச்சத்தனமான இவ்வாறான சம்பவங்கள் மூலமாக இந்த விடயங்கள் எல்லாம் நடந்தேறுவது என்பதுதான் ஆக மிக மோசமான சம்பவங்களாக இருக்கிறது. எல்லோருமே கொண்டாட்டம் நிலையில் இருந்தாலும் கூட இப்படியான சம்பவங்கள் முற்றுமுழுதாக அவர்கள் எல்லாம் மாற்றி போயிருக்கிறது என்பதையும் ஞாபகப்படுத்துகிறோம். மீண்டும் ஒரு முறை அவர்களுக்காக அஞ்சலித்துக் கொள்வோம்.
இப்படி இருக்க 10 ஆண்டுகளை நோக்கி யுத்தம் முடிந்ததன் பிற்பாடான வழக்குகளெல்லாம் நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நேற்றைய தினம் மீளவும் குண்டுவெடிப்புகளால் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த கரும் புகைகளை பார்க்க கிடைத்திருக்கிறது. அல்லது மக்களினுடைய அவலங்கள், கண்ணீர், சதை துண்டங்களாக எத்தனையோ பேரினுடைய உடல்களை பார்க்க வேண்டிய அந்த துர்பாக்கிய சூழ்நிலை நேற்று ஏற்பட்டிருக்கிறது. காயங்களோடு எத்தனையோ பேர் வைத்தியசாலைகளில் அன்றைக்கு எப்படியெல்லாம் நாங்கள் துயரத்தை அனுபவித்தோமோ அதை நேற்றைய தினம் நடைபெற்றிருக்கக்கூடிய சம்பவங்கள் எல்லாம் மீளவும் மக்களுக்கு நினைவுபடுத்தி அவர்களுடைய முகத்திலேயும் சரி உள்ளத்திலேயும் சரி மிகப்பெரிய பீதியை வெளிக்காட்டி இருக்கிறது. அவர்கள் என்ன அடுத்தது என்ன நடக்கப் போகிறது என்பது தொடர்பாக ஒரு மிகப்பெரிய பயத்திலே இருக்கக்கூடியதை அவர்களுடைய முகம் காட்டி கொடுத்திருக்கிறது. ஒரு சாதாரணமான ஒரு வாழ்க்கை அல்லது ஒரு சுமூகமான சூழலிலே இருக்கக்கூடிய உணர்வை மக்கள் நேற்று இழந்திருக்கிறார்கள். சந்தேகம் உண்டாகி இருக்கிறது. மீளவும் எங்களுடைய நாட்டில் இதே மாதிரியான பிரச்சனைகள் தலை தூக்க போகிறதா என்கிற ஒரு பயம் நேற்றிலிருந்து பீடித்திருப்பதை மறுக்க முடியாமல் இல்லை.
பொதுவாக இந்த மதங்களா மனிதர்களா என்கிற வாதம் எல்லாவற்றையும் பின்தள்ளி வைக்குமாறு தான் சொல்லப்பட்டிருக்கிறது. சமூக வலைதளங்களாக இருக்கட்டும், பகிரக்கூடிய ஊடகங்களாக இருக்கட்டும், முக்கியமாக நேற்றைய நாளிலே முடக்கப்பட்டதனுடைய காரணம் கூட இதுவாகத்தான் இருந்தது. வன்முறைகள் அல்லது கண்டியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு பிறகு வந்து எவ்வளவு விதமாக இந்த வன்முறைகள் பரவுவதற்கு சமூக ஊடகங்கள் மிக முக்கியமான பங்காற்றி இருக்கிறது என்பதை ஸ்ரீலங்கா அரசு உணர்ந்து கொண்டாலும் கூட அதற்கும் பல்வேறு விதமான வழிகள் இருக்கிறது. அதற்கு பிற்பாடும் இந்த வெற்றி பாவிப்பதற்கு ஒரு ஒரு வழியாக இந்த இணையதளத்தை முடக்கியிருந்தால் ஒழிய இந்த விஷயங்களுக்கு முடிவு கட்டியிருக்க முடியாது. இது ஒரு பக்கமாக இருக்க, அதிகமாக இருக்கக்கூடிய யாழ் மாவட்டத்தினுடைய ஆயர் இல்லமாக இருக்கட்டும், நல்லூர்கந்தன் தேவாலயம், மரியன்னை பேராலயம், இப்படி முக்கியமாக இருக்கக்கூடிய எல்லா சமய தலங்களுக்கும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த அறிவுறுத்தல்கள் அல்லது இந்திய உளவுத்துறை வந்து இது சம்பந்தமாக எச்சரிக்கை விடுத்திருந்தார்கள், இப்படியான சம்பவங்கள் இடம்பெறப் போவதாக. அப்படி எச்சரிக்கை விடுக்கப்படுகிற போது இவர்கள் அந்த விஷயங்கள் சம்பந்தமாக கவனித்துக் கொண்டிருக்கலாம், அல்லது அந்த எச்சரிக்கைகளை வந்து சரியான முறையில் எடுத்துக்கொண்டு அதற்கு தேவையான பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்து கொடுத்திருக்கலாம். ஆனால் அதையெல்லாம் செய்யாமல் இப்பொழுது ஒவ்வொன்று ஒன்றாக செய்ய முயற்சிப்பது என்பதுதான் இன்னும் ஒரு நகைப்புக்குரிய விடயமாக இந்த அரங்கை பொறுத்தவரையிலே இருந்து கொண்டிருக்கு. இவையெல்லாவற்றையும் தாண்டி எதற்காக இப்படியான விஷயங்கள் செய்து கொள்ள வேண்டும்? வன்முறைகளால் இந்த உலகத்திலே எதையுமே சாதித்துவிட முடியாது என்பதற்கு இன்னும் ஒரு இடமாக இந்த இடம் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அல்லது ஒரு தேவனிடத்திலே தங்களுடைய பாவங்களை நிவர்த்தி செய்வதற்காக, தங்களுக்கு பரிகாரங்களை தேடுவதற்காக வந்திருக்கக்கூடிய மக்களை இலக்கு வைப்பது என்பது எவ்வளவு மோசமான விடயம். கொண்டாடக்கூடிய களியாடக்கூடிய ஏனைய இடங்களில் இந்த விஷயங்கள் நடைபெறுவது நடைபெற்றால் நல்லம் என்று சொல்லி நாங்கள் சொல்லவில்லை. அந்த இடங்களில் நடைபெறுவதிலும் பார்க்க இப்படியான தெய்வ சன்னிதானங்களிலே இறைவன் இருக்கக்கூடிய நம்பி மக்கள் வழிபடக்கூடியதாக இருக்கிறது. பல புதுமைகள் நிறையக்கூடியதாக இருக்கிறது. மதங்கள், இனங்கள், மொழிகள் தாண்டி வழிபடக்கூடிய ஒரு இடம்தான் கொச்சிக்கடை புனித அந்தோணியார் தேவாலயமாக இருக்கலாம், ஏனைய இடங்களாக இருக்கலாம். விருந்தினர் விடுதிகள் எல்லாம் நினைத்து பாருங்கள். இனி ஸ்ரீலங்காவை நோக்கி மிக கஷ்டப்பட்டு வளர்ந்திருக்கக்கூடிய இந்த சுற்றுலா பயணிகளுடைய வருகை என்பது எவ்வளவு காலங்களுக்கு தடைப்பட்டு விட போகிறது. பலர் பல்வேறு இலக்குகளோடு வந்து இங்கே தங்கியிருப்பார்கள். பல்வேறு விதமான தேவைகளை நிறைவேற்றுவதற்காக வந்திருப்பார்கள். சுற்றுலாவுக்காக சரி, ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடிய இயற்கை அழகுகளை நுகர்வதற்காக சரி, இனியெல்லாம் அவர்கள் வருவதற்கு எத்தனை காலம் எடுக்கப் போகிறது. ஆகவே இந்த சம்பவங்கள் எல்லாம் நன்கு திட்டமிடப்பட்டிருக்கிறது. குற்றப்புலனாய்வு திணைக்களம் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையினுடைய அடிப்படையில் ஏறக்குறைய 31 பேர் பயிற்சி பெற்றவர்கள் இருப்பதாகவும் 180க்கும் மேற்பட்டோர் மக்களோடு மக்களாக இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. மிக தெளிவாக இப்பொழுதும் சொல்லி வைக்கிறோம். 119 என்ற தொலைபேசி இலக்கம் இருக்கிறது, 114 என்ற தொலைபேசி இலக்கம் இருக்கிறது. சந்தேகத்துக்கிடமான உங்களுடைய உறவினர்கள் இங்கே இருக்கிற போது அவரிடத்திலே கட்டாயம் சொல்லி வையுங்கள்.
சந்தேகத்துக்கிடமான நபர்களை உங்கள் ஊரிலே அவரை இதுவரை பார்த்திராவிட்டால் அவரை அப்படியான யாரையுமே காண்பீர்களாக இருந்தால் இதெல்லாம் உங்களுடைய பிழையாக இல்லை அல்லது மாட்டிக் கொடுப்பதாக இல்லை. எங்கள் மக்களுடைய ஒட்டுமொத்த நலன் சார்ந்தான் இந்த விஷயங்களை பதிவு செய்கிறோம். 119 என்ற இலக்கத்துக்கு அறிவிக்க சொல்லுங்கள். புதிதாக உங்களுடைய ஊரிலே காண முடியாத யாரும் நபர்கள் கண்டுகொள்ளப்பட்டால் அல்லது வித்தியாசமான பொதிகளோடு அவர்கள் தென்பட்டால் அதிகமாக இந்த பொது போக்குவரத்துகளை குறைத்துக் கொள்ளுங்கள். பொதுவாக மக்கள் கூடக்கூடிய இடங்களிலே உங்களுடைய பிரச்சனைகளை தவிர்த்துக் கொள்ளுங்கள் என்பது நாங்கள் சொல்லக்கூடிய சின்ன ஆலோசனையாக இருக்கிறது.
நிச்சயமாக இப்படி இருக்க மக்கள் மீளவும் ஒரு உயிரிழப்பை அல்லது மீளவும் ஒரு யுத்தத்தை அசம்பாவிதங்களை எல்லாம் எதிர்நோக்கக்கூடிய மனநிலையிலே இப்போது மக்கள் இல்லை. ஒரு அமைதியான வாழ்க்கையை வாழத்தான் விரும்புகிறார்கள். திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது என்று சொல்லுவார்கள். இந்த வன்முறைகளும் தாக்குதல்தாரிகள் இந்த வன்மங்களை கைவிட்ட போதுதான் முற்றுமுழுதாக இந்த தாக்குதல்கள் நிறுத்தப்படும். அது தொடர்பாக அல்லது இந்த பிரச்சனைகள் எழும்போதெல்லாம் மக்களை அரசு உரிய முறையிலே பாதுகாக்க வேண்டும். இப்படியான சம்பவங்கள் தொடர்பாக அசம்பந்தமாக செயற்படக்கூடாது என்ற கோரிக்கையையும் காலை பொழுதிலே வைத்துக் கொண்டு விடைபெற வேண்டிய நேரம்.
இன்றைய நாளிலும் நேற்று எப்படி இருந்ததோ இன்றைக்கு அப்படி விடியவில்லை என்ற விஷயத்தை ஞாபகப்படுத்திக் கொண்டு என்னதான் இருந்தாலும் மனநிலை என்பதுதான் நம்மளை பொறுத்தது. ஆகவே வந்து எதையுமே சோர விடாதீர்கள். எத்தனையோ இழப்புகளை சந்தித்து வந்திருக்கக்கூடிய நாங்கள் இந்த இழப்புகளை கண்டெல்லாம் துவண்டு விடக்கூடாது. ஆனால் மாண்டவர்களுக்காக பிரார்த்தியுங்கள். வீணாக இனிமேல் உயிர்கள் மாய்வதை தவிர்த்துக் கொள்வதற்கான முன்னேற்பாடான வழிகள் சொல்லியிருக்கிறோம். அதன்படி ஒழுகிக் கொள்ளுங்கள் என்று சொல்லிக்கொண்டே இன்றைய நாளிலிருந்து விடைபெறலாம். விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்று உங்களின் உஷாந்த்.
அன்புடன் மித்ரா.
வணக்கம் நேர்களே.